Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு ஜெய கிறிஸ்து உங்களோடு. ஆதார வசனம் 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 16-17 வசனங்கள். ஒருவனும் என்னோட கூட இருக்கவில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னை பலப்படுத்தினார். விசுவாச மக்களே, நீங்கள் ரட்சிக்கப்பட்டவரா? ஆவியின் அபிஷேகம் பெற்றவரா? தேவ பயத்தோட கர்த்தர் உங்களை கவனித்து கொண்டிருக்கிறார் என்ற நினைவோடு வேலை செய்பவரா? வாழ்பவரா? ஆம் ஆம் என்றால் நீங்கள் யாரை மலை போல நம்பி இருக்கிறீர்களோ அவர்கள் உங்களை கைவிடுவார்கள். கைவிட்டாலும் பரவாயில்லை, எதிர்த்து நிற்கவும் வாய்ப்புகள் உண்டு. ஏன்? அது அப்படித்தான். நீங்கள் தனித்துவம் உடையவர்கள், உங்களுக்கு நீங்களே போதுமானவர்கள். நீங்கள் பெற்ற அபிஷேகம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும், வழி நடத்தும். மகத்துவ கிருபை உள்ளவரே, இதுக்கு சொந்தமானவருக்கே நீங்கள் மகிமையை செலுத்த வேண்டும். இந்த மகிமையை கர்த்தர் வேறு ஒருவருக்கு கொடுக்க அனுமதிப்பது இல்லை. அப்ப மனிதர் உதவி வேண்டாமா? மனிதர்கள் தயவு வேண்டாமா? யாருடைய உதவியும் சார்பு இல்லாமல் வாழ முடியாது என்று வேதமே சொல்கிறதே. ஆம் ஆம், பணம் அவசியம். பணத்தையே சார்ந்து அதன் மீதே இருப்பதை வேதம் வெறுக்கிறது, வெறியாக இருப்பதை வெறுக்கிறது. மனிதர்கள் ஐக்கியம் அவசியம். இதையே நம்பி, மனிதர்களையே நம்பி, அவர்களையே உயர்த்தி இவர்கள் ஏதாவது செய்வார்கள் என்று அவர்களை நம்புவதை வாழ்வது அவசியமற்றது என்று சொல்லுகிறார். பிள்ளைகளை கவனிக்க வேண்டும், பொறுப்பெடுக்க வேண்டும், வீட்டை கவனிக்க வேண்டும். இப்படி கவனிக்க வேண்டும் என்பதற்காகவே அதை பிடித்து கொண்டு தேவனை தேடுவது, ஐக்கியத்தில் இருப்பது, விட்டு விடுவதை நேரமில்லை என்று சொல்வதை வேதம் வெறுக்கிறது. இவைகளைத்தான் வேதம் சரியில்லை என்கிறது. ஜாக்கிரதையா விழிப்போடு இருங்கள் என்கிறது. எல்லாவற்றிலும் ஒரு பேலன்ஸ்டு ஆட்டிடியூட் இருக்க வேண்டும். அதுவும் இல்லாமல் முதன்மையும் முக்கியம் கர்த்தரையும் அவரது வல்லமையும் நாட வேண்டும். இதில் காம்ப்ரமைஸ் பண்ணி கொள்ளவே கூடாது என்பதைத்தான் வலியுறுத்தும். நீ என்ன விதமான செய்தி கொடுத்தாலும் அந்த செய்தியின் மைய கருத்து இதுதான், அவரை விட்டுவிடக்கூடாது. ஆனால் விட்டுவிட வாய்ப்புகள் வரும். கர்த்தர் மனிதர்கள் மூலமாகத்தான், சூழ்நிலைகள் மூலமாகத்தான் நமக்கு உதவியும் ஒத்தாசையும் அனுப்புவார். அவர் சோர்ஸை தெரிந்தெடுத்தால் அதனால் நமக்கு பாதிப்பு வராது. நாமே தெரிந்தெடுத்தால் அது நழுவி கொண்டு போய்விடும். அவனே யோசேப்பு சிறையில் இருக்கும் பொழுது பானபாத்திரக்காரனை அவன் தேர்ந்தெடுத்தார். நீ வாழ்ந்திருக்கும் பொழுது என்னை கொஞ்சம் நினச்சிக்கப்பான்னார். அது உருவிட்டு போயிடுச்சு. கர்த்தரே சோர்ஸை கொடுத்தார். எப்படி? பார்வோனுக்கு சொப்பனத்தை கொடுத்தார். இவனுக்கு எப்படி 2 சொப்பனமோ அதே போல் அவனுக்கு 2 சொப்பனத்தை கொடுத்தார். அது அவர் தேர்ந்தெடுத்த சோர்ஸ். அதனால் அது முன்னேற்றம் வந்தது. உங்கள் பேரில் தேவ நோக்கம், தேவ திட்டம் உண்டு. நீங்கள் பக்திமானா? ஆவிக்கு கீழ்ப்படுகிறீர்களா? தேவ ஞானம் உண்டா? சபைக்கு தவறாமல் செல்பவரா என்று பார்த்து திட்டமும் சித்தமும் கர்த்தர் வைக்கவில்லை. அவருடைய அனந்த ஞானத்தை இப்படித்தான் என்று வரையறுத்து சொல்ல எந்த மனித ஞானமும் இல்லை. எதையும் பார்த்து அவர் உங்களை அழைத்து மேன்மைப்படுத்தவில்லை. அது அழைத்தவருக்குத்தான் தெரியும். உங்கள் மேல் வைத்த சித்தத்தை திட்டத்தை அவர் முழுமையாக நிறைவேற்ற வல்லவர்.
யாரை கொண்டு நிறைவேற்றுவார். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் ஊற்றி பயன்படுத்துவார். நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும், அவ்வளவுதான். அவரோடு இணைந்து கொள்ள வேண்டும். என்ன பிரச்சனை வந்தாலும் விடாமல் பிடித்து கொள்ள வேண்டும். இதுதான் முழு அர்ப்பணிப்பு. உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தம் வழியை நோக்கத்தை புரிய வைத்து மாற்றி தம் பாதையில் கொண்டு வந்து நிறுத்தி பலப்படுத்தி சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலை நிறுத்த அவர் வல்லவர். 1 பேதுரு 5:10. அப்படி நிலை நிறுத்தும் போது இந்த ஒப்பற்ற மாற்றம் அடைந்த பின் முன்வந்த பாடுகள் பிரச்சனைகள் மறுபடியும் வந்தாலும் அது உங்களுக்கு பெரிதாக தோன்றாது, தோன்றவே தோன்றாது. உங்களை பார்த்து யார் சபைக்கு போங்கள் என்று சொல்ல வேண்டியதில்லை, காணிக்கை கொடுங்கள் என்று சொல்ல வேண்டியதில்லை, அதிகாலமே எழுந்து தேவனை தேடுங்கள் என்று சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் பக்காவாக எழும்பி விடுவீர்கள். இது உங்களுக்கு புரியும். தேவ வளம் அதை விட பெரிது என்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். தேவனையே மகிமைப்படுத்தி அவரையே சார்ந்து வாழ கற்றுக்கொண்டபடியால் இவைகளை எளிதாக நீங்கள் மேற்கொள்வீர்கள். இந்த எளிதாக மேற்கொள்வதற்குத்தான் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்படித்தான் தாவீது செய்தான். ஆகையால் அவன் சொல்லுகிறான், நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். சங்கீதம் 118:13. எல்லாரும் தாவீதை மறந்து விட்டார்கள். ஆனால் கர்த்தர் அவன் நினைவாகவே இருந்தார். ஏனென்றால் அவருடைய திட்டத்தை அவன் மீதான வைத்திருக்கிறார். இந்த வித்தியாசத்தை நாம் எப்போது பார்க்க முடியும்? ஆவிக்குரிய மெச்சூரிட்டி வரும்போது பார்க்கலாம். மனிதர்கள் என்றால் அப்படித்தான் இருப்பார்கள் என்பதை ஏற்றுக்கொள்வோம், குறை சொல்ல மாட்டோம். இதை யதார்த்தம் என்று எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் 40:17 சொல்கிறான் தாவீது, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். அப்படித்தாங்க, கர்த்தரோ உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். நினைவாய் இருந்ததுதான் இப்படிப்பட்ட செய்திகளை கேட்க வைக்கிறார். நினைவாய் இருந்தவர் தாவீதை சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கி அரியணையில் அமர வைத்து அழகு பார்க்கவில்லையா? அப்படி உங்களை அழகு பார்ப்பார். யாரும் உங்களை நினைப்பதில் ஒரு பொருட்டாக எடுப்பதில்லை, விசாரிப்பதும் இல்லை. இது நிதர்சனம். சோர்ந்து போகாதீர்கள். உலகம் அப்படித்தான், அது இருக்கட்டும். கர்த்தரோ உங்கள் மேலேயே நினைவாக இருக்கிறார். இதை மறக்காதீர்கள். இந்த வார்த்தையை அசட்டை பண்ணி விடாதீர்கள். அவர் கைவிட மாட்டார். எல்லாரும் உங்களை பார்த்து, அட இவங்களா, நாம் நினைக்கவே இல்லையே இந்த அளவுக்கு உயர்வார்கள் என்று நினைத்து நினைத்து பேசும்படி வைப்பார். உலகமே அத்தனை உறவுகள் உங்களோடு இருந்து கர்த்தர் இல்லாவிட்டால் ஒன்றுமே இல்லை. நீங்கள் தனியால், எல்லாரும் இருக்கத்தான் செய்கிறார்கள், வேடிக்கை பார்க்கிறார்கள் இல்லாதது போல. நீங்கள் தனியால், கர்த்தர் உங்களோடு இருந்தால் நீங்கள் உலகத்தையே ஜெயிப்பீர்கள். யோர்தான் உங்களை பார்த்ததும் பிளந்து நிற்கும். எரிகோ மதில் போன்ற தடைகள் உங்கள் மேல் ஒன்றுமில்லாமல் தரைமட்டமாக. அது கர்த்தர் செய்வாருங்க, நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம்.
நீங்கள் ஜெபிப்பவர்கள், அதிகாலை எழுந்து ஆண்டவரை தேடுபவர்கள், அவருடைய லைன்லேயே போகிறவர்கள். யோசேப்புக்கு அரண்மனையிலிருந்து திடீரென்று அழைப்பு வந்தது போல உங்களுக்கு வரும். உடன் பிறந்தவர்கள், யோசேப்பினோட உடன் பிறந்தவர்கள் 20 வெள்ளிக்காசுக்கு அவனை விற்று போட்டார்கள். எல்லாரும் கைவிட்டார்கள். கர்த்தரோ யோசேப்போடு இருந்தார். போத்திபார் வீட்டிலும் இருந்தார். இருந்தார் என்று எப்படி தெரியும்? அவன் செய்வதெல்லாம் வாய்க்க செய்தார். உங்களோட கர்த்தர் இருக்கிறார் என்பது எப்படி தெரியும்? நீங்க செய்வதெல்லாம் வாய்க்க செய்வார். நீங்க ஜெபித்தால் நடக்கும். நீங்க சொன்னால் அது நடக்கும். யோசேப்பு செய்தெல்லாம் வாய்க்க செய்தால் சிறையிலும் அவர் கூட இருந்தார். வெளிப்படுத்துகிறவர் எதை வெளிப்படுத்தினார்? அவனுக்கு தேவ ஞானத்தை கொடுத்து ஒரே தூக்காக தூக்கினார். அவனுக்கு சொப்பனம் காணத்தான் தெரியும், சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல இதுவரை தெரியாது. அப்படி கர்த்தரோ உங்களை மனிதர்கள் போல் அம்போ என்று விடமாட்டார். இதோ நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் பிழைப்புக்கே சென்றிருந்தாலும் மற்றவர்களுக்கு பிழைப்பு கொடுக்கும்படி உங்களை உயர்த்துவார். இதெல்லாம் நடக்கிற காரியமாங்க என்று அலட்சியப்படுத்தாதீர்கள். இன்று நிலைமை அப்படி இருக்கலாம், நிச்சயமாக மாறும், மாறவே மாறும். மாறாதவர் உங்களோடு இருக்கிறார், மாற்றுகிறவர் உங்களோடு இருக்கிறார். அடிமையாக போன யோசேப்பை தன் மக்களும் எகிப்து மக்களும் போஜனம் கொடுக்க அவளை உயர்த்தவில்லையா? அப்படி உங்களை உயர்த்துவார், நம்புங்கள். பவுலை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துக்கு அப்புறம் படித்து பாருங்கள். எல்லா ஞானமும் வெளிப்பாடு பெற்றவன் அவன் ஒருவனாக நின்றான். கர்த்தரோ அவனை இன்ட்ரோடியூஸ் பண்ணுவதற்கு, சபையை பயன்படுத்திக் கொள்வதற்கு, சபைகளை ஏற்படுத்த, புறஜாதியாருக்கு அப்போஸ்தலனாக ஏற்படுத்த ஒரு பர்னபாசை எழுப்பினார். கர்த்தர் ஒரு மனிதனை உங்களுக்கு எழுப்பினால், உங்கள் வாழ்வில் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைத்தால் அது அற்புதமாக ஆசீர்வாதமாக இருக்கும். அதுதான் சோர்ஸ், அவர் எடுக்கும் சோர்ஸ். அப்படி உங்களை திறமைகளை தாளந்துகளை வெளிக்கொண்டு வர ஒரு மனிதனை, ஒரு கம்பெனியை எழுப்புவார். அவர்கள் உங்களை அடையாளம் கண்டுகொள்ள கர்த்தரே வாய்ப்புகளை கொடுப்பார். வாய்ப்புகள் இருக்கும் இடத்திற்கு உங்களை அழைத்து செல்வார். எப்படி தாவீது தன் சகோதரர்கள் எப்படி இருக்கிறார்கள் சுகத்தை காணத்தான் விசாரிக்கத்தான் போனான். தகப்பனால் அனுப்பி வைக்கப்பட்டவன். அங்கு போனால் எதேச்சியாக கோலியாத்து நிலவரம் தெரிந்து கர்த்தருடைய உந்துதலால் அவனை வீழ்த்தி ஒரே நாளில் இஸ்ரவேல் சேனைக்கு மக்களுக்கெல்லாம் அறிமுகமாகிவிட்டான். இது மற்றவர்கள் பார்வையில் எதேச்சையான செயல். ஆனால் கர்த்தரோ இவைகளை எல்லாம் திட்டமிட்டு நடத்தினார். அப்படி திட்டமிட்டு உங்களுக்கு செய்வார். அப்படி வாய்ப்புகள் இருக்கும் இடத்திற்கு உங்களை அழைத்து செல்வார். எதேச்சியா பேசிட்டு இருந்தவங்க, எதேச்சியா நான் எனக்கு இதெல்லாம் தெரியும்னு சொன்னேன், அப்படி அல்ல, இதெல்லாம் திட்டமிட்டது. உங்களை கேள்விப்பட்டு வாய்ப்புகள் தேடி வரும். கர்த்தரே உங்களை உயர்த்துவது நோக்கம் என்று செயல்படுகிறார். இந்த திட்டத்தோடு நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். அர்ப்பணிப்பு அவசியம். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் என்னோடு இருக்கிறீர், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன், சேனைக்குள் பாய்ந்து செல்வேன். உலகம் இப்படித்தான் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறேன்.
மனிதர்கள் நினைத்து நான் புலம்ப மாட்டேன். உங்கள் பிரசன்னத்தை உணர்ந்து ஸ்தோத்திரம் செய்வேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் கிருபை எனக்கு போதுமானது. ஜெயிப்பேன், ஜெயிப்பேன், ஜெயித்து கொண்டே இருப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.